ஃபேக்சுவலி அண்ணாமலை சொல்றது கரெக்டா, எடப்பாடி சொல்றது கரெக்டா? அண்ணாமலை சொல்றது தான் கரெக்ட். தெளிவா ஒரு தடவைக்கு மேலே, ஒரு முறைக்கு மேலேயே அண்ணாமலை இவர் அமித்ஷா அவர்கள் தெளிவுபடுத்தி விட்டார். சீக்வன்ஸாகவே நம்ம பார்ப்போம். ஏப்ரல் 11 இந்த ஆண்டு லீலா பேலஸ் ஹோட்டலில் கூட்டணியை அறிவிக்கிறாங்க. கூட்டணி அறிவிக்கும் போது எடப்பாடி பக்கத்தில் வலது பக்கம் எடப்பாடி, அமித்ஷா உட்காந்துருக்காரு. அவரோட ரைட் சைடில் எடப்பாடி, லெஃப்ட் சைடில் அண்ணாமலை உட்காந்துருக்காங்க. கூட்டணி அறிவிக்கும் போது அவர் சொன்ன வார்த்தை, எடப்பாடி பழனிசாமிக்கு நேத்ருத்வமே தமிழ்நாடுமே என்டிஏ சர்க்கார் பனேகா. இதே வார்த்தை லிட்ரலி நான் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமிக்கு நேத்ருத்வமே தமிழ்நாடுமே என்டிஏ சர்க்கார் பனேகா. தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் என்டிஏ அரசு அமையும். அதுக்கு 4 நாள் பொறுத்து அப்போ வந்து இன்னும் சொல்லப்போனால் அந்த ப்ரெஸ் மீட்டில் எடப்பாடி பேச அனுமதிக்கப்படவில்லை. அதுவே ரொம்ப ஒரு அவலமான ஒரு விஷயம். கூட்டணிக்கு யார் தலைவரோ அவர் பேசலை, அமித்ஷா மட்டும்தான் பேசினார். 4 நாள் பொறுத்து எடப்பாடி என்ன சொன்னார், 4 நாள் 5 நாளை பொறுத்து என்ன சொன்னார், இது வந்து என்டிஏ அரசு அமையும், ஆனால் அமைச்சரவையில் அதிமுக இடம் இருக்காது, அது அதிமுகவோட அமைச்சரவை தானே. அவர் சொன்ன உடனேயே வந்து அதுக்கு வந்து லோ லெவலில் கீழ்மட்டத்தில் பிஜேபி தலைவர்கள் சில விளக்கம்லாம் கொடுத்தாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி ஏப்ரல் 22 பஹல்காம் இன்சிடென்ட் நடந்தது. அதுக்கப்புறம் மொத்த கவனம் அங்கே போச்சு. அப்புறம் May 7 operation Sindoor. அதனால் மே மாதம் பூரா அந்த பக்கம் ஓடிடுச்சு. அந்த 1.5 மாதம் அப்படி ஓடிடுச்சு. ஜூனில் மறுபடியும் பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்போ வந்து மறுபடியும் வந்து அமித்ஷா அவர்கள் மதுரையில் வரும்போது கூட்டத்தில் என்ன சொல்றாரு, BJP ADMK alliance, not ADMK BJP alliance, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ரெண்டு முறை சொல்றாரு பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ்னு, அப்பயே தெரிஞ்சது. ரெண்டாவது இதுக்கு நடுப்புற மதுரையில் சீனிவாசன், அப்புறம் என்ன அவங்க பிஜேபியில் சில தலைவர்கள்லாம் அது கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு பேசுறாங்க. மூணாவது அண்ணாமலை அவர்கள் அவர் தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்ட பிறகும் அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில் என்ன சொல்றாரு, கூட்டணி ஆட்சியை பிரஸ் மீட், not Beti, press மீட்ல என்னை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி கிடையாது, அது பாஜக ஆட்சி தான்றாரு. நாலாவது முத்தாய்ப்பா நம்ம கவனிக்க வேண்டியது எதுன்னா, அமித்ஷா அவர்களுடைய பேட்டி, 3 பேருக்கு கொடுத்த பேட்டி, தினமலர், தினத்தந்தி, தமிழ் நாளிதழ்கள், Indian Express, New Indian Express, சவுத்துலேருந்து வரதான் நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ், சவுத்துக்கு வெளியில அது இந்தியன் எக்ஸ்பிரஸ். அந்த பேட்டியில் ரொம்ப தெளிவாகவே அமித்ஷா சொல்றார், தமிழ்நாட்டில் என்டிஏ அரசு அமையும், அந்த அரசில் பாஜக இடம்பெறும், அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார். நல்லா கவனிங்க, அவர் 3 மாசத்துக்கு முன்னால சொன்னதுலேருந்து பின் வாங்குறாரு. எடப்பாடி தான், எடப்பாடி தலைமையில என்டிஏ கவர்மெண்ட் அமையும்னு சொல்றாரு. அவர் வாயால சொல்றார், எடப்பாடிக்கே நேத்ருத்வமே என்டிஏ சர்க்கார் பனேகா, எடப்பாடி பழனிசாமி தலைமையில என்டிஏ அரசு அமையும், அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார். அங்க அவர் அந்த கிரெடிட்டை கூட அவர் எடப்பாடிக்கு கொடுக்கல.
சார், நிறைய விவாதங்களே ஆச்சு. ஏன் அந்த இடத்துல அவர் எடப்பாடின்னு மென்ஷன் பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு?
தெளிவா சொல்றாருங்க. அது வந்து மறதியாலெல்லாம் இல்ல, அவர் தான் கூட்டணியை அனௌன்ஸ் பண்றாரு. கூட்டணி அனௌன்ஸ் பண்ணும்போது கூட்டணிக்கு தலைவர் எடப்பாடின்றாரு, எடப்பாடி தலைமையில தமிழ்நாட்டில் என்டிஏ அரசு அமையுன்றாரு. ஆனா அதுக்கு விளக்கம் அதிமுக அது என்டிஏ அரசு கிடையாது, அதிமுக அரசு தான், என்டிஏ கவர்மெண்ட், பட் ஏடிஎம்கேக்கு மந்திரி சபையில் இடம் கிடையாதுன்னு திரும்ப திரும்ப அவர் எடப்பாடி பேசிட்டு இருக்காரு. நேற்று கூட பேசுறாரு. பட் அமித்ஷா தெளிவுபடுத்துறாரு, அது என்டிஏ அரசு, அதில் பிஜேபி இடம்பெறும். மூணாவது சொல்றதா அந்த கூட்டணின்றதை விட முக்கியமானது, அதிமுக இருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார்னு போது பிஜேபி எடப்பாடியை மீறியும் அதிமுக உள்ள வேற ஆப்ஷன்ஸை வச்சிருக்குன்றதான் அர்த்தம். இது என்னன்னா ராம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது ஏடிஎம்கே இன்னைக்கு அண்ணாமலை பேசுனது, என் தலைவர் சொல்றதான் நான் கேட்பேன், அவர் தெளிவாக பேட்டி கொடுத்துருக்காரு.